ஓகே, இங்கே இங்கே தான் போடணும். ஆ இந்த வழியில் வந்தேன்னா இங்கே இருக்கும் கரெக்டாக. நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணால் போதும், அவனே திருப்பிப்பான். ஓகே, வீல் கிராங்க் யூஸ் பண்ணியாச்சு. வேறு ஏதாவது இருக்கா? ஃபுல்லாக ஸ்பைடராக இருக்குது, குட்டி குட்டி ஸ்பைடர்ஸ். ஓகே, இங்கே ஏதோ வழி இருக்கே, என்னது இது? ஆ இதுக்குள்ளே தான் போகணும். இதுக்குள்ளே தான் வந்து இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குமே. ஆ இங்கே ஒரு பாக்ஸ், ஒன்றுமே இல்லை, வேஸ்ட்டு. எதுக்கு? இங்கே இங்கே ஒரு வழி இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம். அங்கே ஒரு பாக்ஸ் இருக்கும். ஓகே, ஏய் அதெல்லாம் கொடுங்கடா ப்ளீஸ். அந்த க வீல் கிராங்கெல்லாம் எடுத்து ஓப்பன் பண்ணேன். ஓகே, மெலான் இருக்குது. சம்திங் இன்சைட் the melon. என்ன இருக்குது, என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஓகே, இந்த மெலான் கட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ப்ளே ஹவுஸ் அண்ட போகணும். அதுக்குள்ளேயே இந்த ஸ்பைடர் வராமல் கீழே கொஞ்சம் போயிடா போயிடறான். நல்ல வேலை தப்பிச்சிட்டோம். மியூசிக் வேறு போடுறானுங்க அது வர்றதுக்கு. ஓகே, வருதான்னு பார்த்துப்போம். இங்கெல்லாம் வராதுன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, இங்கேருந்து ஒரு ஜம்ப் ஜம்ப். ஓகே, அந்த கிழவி இங்கே இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஓகே ஓகே, இங்கேருந்து வந்துட்டோம். அந்த கிழவி இருக்கான்னு சைடில் பார்த்துட்டு இது தள்ளுறான் தள்ளுறான். என்னங்க தள்ள மாட்டான்? டேய் கீழே போ. ஓகே, இதே கீழே போட்டு சவுண்டு போட்டு நம்ம போவோம். ஓகே, கீழே போனி இங்கே போ. பொறுமையாக தவழ்ந்து போகிறான், தவழ்ந்து தவழ்ந்து போகிறான். ஓகே, வந்துட்டோம் வந்துட்டோம். ரொம்ப பொறுமையாக வரான் இங்கே. ஓகே, இங்கே தான் ஒரு கட்டர் மாதிரி. ஆ இதுதான் இதுதான் இதுதான். இதுக்கு இதில் வச்சுட்டு ஒரு ஸ்லைஸ், உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பாதி, எனக்கு பாதி. ஓகே, வெயிலில் வந்து மெலான் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மெலான். ஓகே, அதில் வந்து ப்ளே ஹவுஸ்க்கு இதாக கிடச்சிது, அதனால் அங்கேயே அங்கே தான் யூஸ் ஆகும், அதனால் அங்கேயே விட்டு வந்துட்டேன் நான். ஓகே, மேலே போகலாம். ஏய் மேலே ஏறா, அது மேலே ஏறா, பாட்டு கையில். ஏ நான் தான் விளையாடி போயிட்டேன், மறந்துட்டு ஆடி பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, இங்கே எதுவும் இல்லை, நான் பார்த்துட்டேன். ஏற்கனவே வந்த இடம் தானே இதெல்லாம். ஓகே, இதுக்குள்ளேயே போவோம் மறுபடியும். வேறு ஏதாவது.
ஃபுல் வீடியோ பார்க்க ஏரோ காட்டுற இடத்த கிளிக் பண்ணுங்க.